எங்கே வந்திருக்கணும்னா என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்திருக்கோம்.
வா, மீன் போடுறேன் பாரு.
இங்கே பாருங்க, கல்யாணம் முடிஞ்சு வந்தாங்கல்ல, ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்திருக்கிறோம். என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம் வாங்க.
இந்தா மீன் பொரிக்கிறேன்.
என்னக்கா பண்ணுற? மீன் பொரிக்கிறீங்களா?
ம் ஆ ஓகே.
நிறைய பொரிங்க சரியா? பெரிய மருமகளுக்கு வேணும்.
அக்கா, எடுத்து போடுறீங்க, எங்க மாமனாருக்கு நான் அனுப்புறேன்.
இல்லை போட்டு அதுலேயே நிறைய இருக்குப்பா.
நிறைய போடணும்னா மூடி வைக்கிறீங்க. உப்புலாம் நிறைய போட்டு கரெக்டாக போட்டிருக்கீங்களா? எப்படி மசாலா ரெடி
அருமை.
கேமரா பார்த்து பேசுமா.
பண்ணீங்க? கேமரா பார்த்து பேச. மசாலா எப்படி ரெடி பண்ணீங்க?
இங்க பாரு,
மீனை காட்டுங்க. இங்கே பாருங்க நண்பர்களே, என்ன நிறைய மீனே கா
போட்டாச்சு, நிறைய மீன் போட்டாச்சுங்க. இன்னும் நிறைய செஞ்சு வச்சுருந்தோம், போட்டுட்டோம்.
எங்க செக்ரட்டரிக்கு அனுப்புறேன் பாரு நான்.
இவ்வளோ வந்து அன்பு தொல்லை தாங்க முடியவில்லை. அதனால் இவளுக்கு வேண்டி இந்த வீடியோ வந்து நான்
கல்யாணம் முடிஞ்சு விருந்து போட சொன்னா இப்போதான் மீன் பொரிச்சிட்டு இருக்கிறாங்க பார்த்தீங்களா? ஒரு மாதம் கழிச்சு வந்திருக்கிற கல்யாணம் முடிஞ்சு. நம்ம கள்ளக்குறிச்சி கல்யாணம் பண்ணோம்ல,
என் ஃப்ரெண்டுக்கு வந்து செலிப்ரேட் பண்ணுங்கள், ரெக்கமெண்ட் பண்ணுங்கள், என்ன பண்ணணும், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
செலிப்ரேட் இல்லை, லைக் பண்ணும், சப்ஸ்கிரைப் பண்ணும், ஷேர் பண்ணுங்க. ஆ
அதுக்கு மேலே எனக்கு சொல்ல தெரியும் நேச்சுரலாக வீட்டில்.
மீன் எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது தெரியுமா? நாங்கள் ரெண்டு பேரும் இந்த மீன் செய்யறதுல ஃபேவரெட்டு. மீன் வந்து மசாலாலாம் அழகாக அதுலேயே ஒட்டுற மாதிரி, எண்ணெய்லாம் எவ்வளோ தெளிவாக இருக்குது பாருங்கள். அழகாக ஃப்ரெஷ்ஷாக வரும். சூப்பராக அந்த மீன் செய்வோம். வறுவல் மீன் வந்து ரெண்டு பேருமே எனக்கு தெரியாது ஃபஸ்ட்டெல்லாம் அக்கா தான் அக்கா தான் மசாலா செய்ய ரெடி பண்ணி கொடுத்தாங்க. அது வழியாக நானும் ரெடி பண்ணி இந்த மீன் செய்ய பழகிட்டேன். செம்மையாக செய்வோம். மீனை எடுத்துட்டு சாப்பிட்லாம், காட்டுறேன் பாருங்க. மீன் வந்துருச்சு. எண்ணெயோட எடுக்கக்கூடாது, அதில் போட்டால் எண்ணெய் தட்டி எண்ணெய் சைடில்
இங்கே பாருல, இதில் போடுறேன் பாரு. ஏ வந்துடும் லூஸு, ஜன்னல் இருக்குல்ல,
ஜன்னல் இருக்குல்ல. ஐயோம்மா,
இந்த ஹோல்ஸ் இருக்குல்ல, இந்தா.
அப்படியெல்லாம் பண்ணக்கூடாது. ஏன் அந்த அரை வேலை?
சரி, இன்னொன்று போடலாமா?
போதும் போதும், வேணாம்.
இதே போதுமா? போட்டுடலாம் விடு.
வாங்க மீன் சாப்பிட்லாம்.
பத்து பேர் இருக்கிறாங்க.
எப்படி மீன் கலரு ரொம்ப நல்லா வெந்துடுச்சு, தொவ தொவன்லாம் இருக்காது.
ஏ ஆ இந்த
இங்கே பாருங்க, மீன் எவ்வளோ சாஃப்டாக இருக்கும் தெரியுமா?
இந்த ரெண்டு போடுறேன் பாரு.
நெய் மீன் கொல கொலன்னு சாப்பிட்றதுல ஒரு டேஸ்ட் இருக்கே. போடுங்க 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 போடுங்க.
இங்கே பாப்பா இப்போ.
என்ன நான் சொல்கிறாங்க பார்த்தீங்களா? ஒரு செலிப்ரிட்டியை பைத்தியங்கிறாங்க. எப்படி பாருங்க, மீனில் நாங்கள் ஃபேவரேட்டு.
ம்
மீன் கடை வச்சா பொழைச்சிக்கலாம் மாட்டிருக்குங்க.
வெளியே கீழே உட்காரு, கீழே.
வாங்க நண்பர்களே, மீன் சாப்பிடலாம். பாருங்க, மீன் செய்யறதுல ரெண்டு பேரும் ஃபேவரட்.
உங்களுக்கு ஒன்று பார்த்தாலே சிரிப்பு தான் வருது.
இதே நிறைய டைம் நிறைய வாட்டி இதை சொல்லியிருக்கிறேன்.
ஏய், சோளக்காட்டில் உட்காந்துட்டு வர மாட்டேங்கிறாடா, டான்ஸ் ஆடிக்கிட்டு. பா சாப்பிடு.
ஓ சுடுது.
ஆடு சுட சுட சாப்பிடுவா.
ம்
செவன் அப் இருக்கு, வா. ஜீவா கூட தரணி, நீ ரெண்டு சாப்பிடு.
பாருங்க, கரண்டியோட எடுத்துட்டு நம்ம
இந்தடி வெங்காயம் எட்டவா?
வெங்காயம் ஃப்ரெஷ்ஷாக வேணும்.
ஆ ஃப்ரெஷ்ஷாக கொடுத்துருக்குறேன். பாபி, அதை வெட்டி கொடு.
ஆ
அட்வான்ஸ் மட்டும் ஐயாயிரம் ரூபா கேட்டேன், நேற்று எவ்வளோ கேட்குறானா?
ஆ
லோன் போட்டு வந்துடுறது செகண்ட் ஹேண்டில் தான்.
ம் ம்
ஜீவா டீயே
ராகவி டீமா? ம் மீன் கொஞ்சோண்டு கொஞ்சோண்டு சாப்பிடு.
நீ போடணும் நைட்டு.
ஆமாம், கொஞ்சமாக சாப்பிடு.
சார்
அவளுக்கு நாய் கடிச்சிருக்குல்ல, அதனால சாப்பிட மாட்டேன்.
டீயே.